லாஸ்ட் வீடியோவில் வந்து புது வீட்டில் வந்து ஸ்டே பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அம்மாவுக்கு கூடிய சீக்கிரத்தில் லீவ் வரப்போகுது. எல்லாருமே இங்கே வரவும் போகிறோம். ஒரு சாயங்கால நேரத்தில் அப்பா ஃபோன் பண்ணி சீக்கிரமாக புது வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டாரு. போகிற வழியிலேயே அந்த பச்சை பசுமையான இடம், அட அட அட. அப்புறம் இந்த புது அருவாள் வாங்கி இது வரைக்கும் யூஸ் பண்ணவே இல்லை. அப்பா யூஸ் பண்ணுறதுக்கு கூப்பிட்டாரு. இந்த வாழை மரமும் ஒரு பெண் மாதிரி தான். ஏன்னு பார்த்தோம்னா, ஒரு பெண் எப்படி குழந்தை பெற்றுக்க 10 மாதம் வரைக்கும் சுமக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இந்த வாழைத்தார் வந்து மரத்தில் வரத்துக்கு 9லேருந்து 12 மாதம் வரைக்கும் ஆகும். இது வந்து ஒரு வழியாக பழுத்ததுனால அப்பாவும் நானும் சேர்ந்து அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வாழை மரம் வைக்கும் போது எல்லாரும் சொன்ன ஒரே விஷயம், வீட்டுக்கு முன்னாடி வாழை மரம் வைக்காதீங்கன்னா. ஆனால் இப்போ அந்த வாழை மரம் தான் நமக்கு இவ்வளோ பெரிய வாழைத்தார் கொடுத்துருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் மரங்கிறது ஒரு நண்பன் மாதிரி, அது எப்பயுமே நல்லதை மட்டும்தான் நினைக்கும். அம்மாவுக்கு தான் ஒரே ஆசை, டெய்லியும் பழம் பழுத்துருச்சா பழம் பழுத்துருச்சான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ பழம் பழுக்கிறதுக்கு முன்னாடியே வெட்டியாச்சு, வீட்டில் போய் பழுக்க வச்சுக்கலான்னு. அப்பா வந்து எவ்ரி ஃப்ரைடே வந்து கோயிலுக்கு போயிட்டு அந்த அபிஷேகம் பண்ண தண்ணி வந்து வீட்டில் இருக்கிற செடிக்கு எல்லாத்துக்கும் தெளிச்சு விட்டுட்டு அப்படியே எனக்கும் கொடுத்தாரு, நானும் குடிச்சிட்டேன். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வாழைப்பழம் வீட்டுக்கு போனோன்னே என்ன ஆகும்? கரெக்ட், பஜ்ஜி தான் ஆச்சு. அம்மா வந்து இந்த வாழைத்தாரை எல்லா ரிலேட்டிவ்ஸ் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு மிச்ச பழத்தில் பஜ்ஜி போட்டு கொடுத்தாங்க. உண்மையாலுமே நம்ம வீட்டு மரத்துல இருந்து பொறிச்சு சாப்பிட்ற சுகமே தனிதான்.
இங்கே நம்ம வீட்டில் வாழைக்காய் பஜ்ஜி தான். அது நம்ம புது வீட்டில் நான் இங்கே வாழை மரம் வச்சுதான் உங்களுக்கே தெரியும். இந்த வாழை மரத்தில் ஒரு தார் நாங்கள் அறுத்துட்டோம். எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நான் ஒரு 5 காய், பையனுக்கு ஒரு 5 காய் கொடுத்தேன். அந்த காய் என்ன டேஸ்ட் கூட தெரியாது. சரி, ஒரு காய் அறுத்து நான் பஜ்ஜி சுட்டுக்கிட்டு இருக்கிறேன்.